கடந்த பல வருஷங்களா திமுக தேர்தல்களில் வெற்றி பெறுது அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. அந்த முக்கியமான காரணத்தை தளபதி அவரோட பக்கம் இப்ப திசை திருப்பி இருக்காரு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். இத்தனை வருஷமா திமுக ஒரு தேர்தலில் வெற்றி பெறாங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் சிறுபான்மையினர் மற்றும் அரசு ஊழியர்களோட வாக்குகள் அவங்களுக்கு கிடைச்சனாலதான். அந்த வாக்குகள் மொத்தமா திமுகக்கு கிடைச்சனாலதான் சில தேர்தல்கள்ல திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலைமையில திமுகவோட இந்த முக்கியமான அஸ்திவாரத்தை தளபதி உடைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது தளபதி ஒரு கிறிஸ்துவர் அப்படிங்கிறதுனால கிறிஸ்துவ வாக்குகள் கணிசமா அவருக்கு விழும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதே மாதிரி ஜாக்டோஜியோ அமைப்பினரை சந்திச்சு தளபதி ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. சோ இதனால அரசு ஊழியர்களோட வாக்குகளும் இனிமேல் தளபதிக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை திமுக அரசு கண்டுக்கல. குறிப்பா பழைய ஓய்வூதிய திட்டத்தை திமுக அரசு சுத்தமா கண்டுக்கல. இதனால அரசு ஊழியர்கள் திமுக அரசு மேல மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. சோ வரப்போற சட்டமன்ற தேர்தலில் அரசு ஊழியர்களோட வாக்குகள் மொத்தமா தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு செல்ல அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சிறுபான்மையினர் வாக்குகளும் தளபதிக்கு மிகப்பெரிய அளவுல திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ திமுகவோட அஸ்திவாரம் பலவீனம் அடையுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஏற்கனவே தளபதிக்கு புதிய வாக்காளர்கள் மற்றும் இளம் வாக்காளர்கள் மத்தியில பெரிய ஆதரவு இருக்கு. தளபதியோட ரசிகர்கள் மட்டும் இல்லாம கல்லூரி மாணவ மாணவிகளும் தளபதிக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆர்வமா இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லாம அவங்களோட பெற்றோர்களையும் தளபதிக்கு ஓட்டு போட சொல்லி வற்புறுத்துவாங்க அப்படிங்கறதுல சந்தேகம் இல்ல. சோ இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது தளபதியோட வாக்கு சதவீதம் ஒவ்வொரு நாளும் அதிகமாகுது. இது வந்து ஆளும் கட்சியான திமுகக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை கொடுத்திருக்கு அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. தளபதி தனியா ஒரு கூட்டணி அமைச்சு ஆட்சியை பிடிக்கிறாரோ இல்லையோ, கண்டிப்பா ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் பெரும்பான்மை கிடைச்ச ஆட்சியை பிடிக்க தளபதி விட்டுற மாட்டாரு. மொத்தத்துல 2026 தேர்தல் எந்த கூட்டணிக்கும் பெரும்பான்மை கிடைக்காம தொங்கு சட்டசபை அமைய அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.